குஷ்பூ மாதிரி கும்முன்னு இருந்த ஹன்சிகாவா இது? ஆள் எப்படி மாறிட்டாங்க பாருங்க. அவருடைய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகிறது. குழு குழுவென இருக்கும் ஒரு சில நடிகைகளில் இவர் முக்கியமான நடிகை. நம்ம சின்ன சின்ன குஷ்பூ ஹன்சிகா தாங்க. இவர் இவருடைய மிகச்சிறந்த நடிப்பாலும் தன்னுடைய கிளாமராலும் ரசிகர்களை தன் வலையில் வைச்சிருக்கிறவர். அதன் பிறகு சிவகார்த்திகேயனுடன் மான் கராத்தே படத்தில் அருமையான நடிப்பை நடித்திருப்பார். தற்போது உலகமெங்கும் நிலவி வந்த லாக்டவுனில் சும்மா இருக்காமல் தன்னுடைய ஹாட்டான ஃபோட்டோக்களை இணையத்தில் பதிவிட்டு ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தவர். இதை பார்த்து ஹாட்டாகிய ரசிகர்கள் இணையத்திலேயே கிடையாய் கிடக்கிறார்கள். குட்டி குஷ்புவை பார்த்தவாறே இந்த அளவிற்கு ஒரு உச்சக்கட்டமான உடை எதுவும் அணியாமல் உள்ளாடைகளுடன் ஒரு அருமையான போஸ் கொடுத்து ரசிகர்களை மீண்டும் உசுப்பேத்திருக்கிறார் ஹன்சிகா. இந்த படத்தை பார்த்து குஷ்பூ மாதிரி கும்முன்னு இருந்த நீங்களா இது, பத்து வயது பாப்பா மாதிரி மாறிட்டீங்களே என்று ரசிகர்கள் கமெண்டில் கலாய்த்து வருகிறார்கள் நடிகை ஹன்சிகாவை பார்த்து. இதை பார்த்து உங்களுடைய என்ன தொப்பை எதையுமே காணோம், இவ்வளோ ஸ்லிம் ஃபிட்டாக எப்படி உங்களால் ஆக முடிஞ்சதுன்னு ஒரு சில ரசிகர்கள் அவர்கிட்ட கமெண்ட்லையும் கேட்டு வராங்க. உண்மையிலேயே ஹன்சிகா கொழுக்கு முழுக்குன்னு இருக்கும் போது தான் அழகாக இருக்காங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.